அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய நாட்டில் சென்சஸ் எடுக்க இருக்கிறார்கள். சென்சஸ் எடுப்பவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வரும்போது அவர்களிடம் என்ன சொல்ல வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து வைத்து கொண்டிருப்பது நல்லது என்று கருதுகிறேன். வாட்ஸ்அப்பில் பல விஷயங்கள் வருகின்றன. அதில் எதை எதையோ சொல்லுகிறார்கள். நான் ஒரு முக்கிய விஷயத்தை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்பதையும் தெரிவித்தால் நன்றாக இருக்கும். சென்சஸ் எடுக்க வருபவர்கள் ரிலீஜன், மதம் நம்முடையது என்ன என்று கேட்கும்போது நாம் இஸ்லாம் என்று சொல்ல வேண்டும். இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் நம்முடைய கேஸ்ட், ஜாதி என்ன என்று கேட்கும்போது வாட்ஸ்அப்பில் எதை எதையோ சொல்லுகிறார்கள். நாம் நம்முடைய கேஸ்ட், ஜாதி என்னவோ அதை தான் சொல்ல வேண்டும். உதாரணத்துக்கு லப்பை என்றால் லப்பை என்று சொல்ல வேண்டும். தக்னி என்றால் தக்னி என்று சொல்ல வேண்டும். சையத் என்றால் சையத் என்று சொல்ல வேண்டும். ஷேக் என்றால் ஷேக் என்று சொல்ல வேண்டும். மரக்காயர் என்றால் மரக்காயர் என்று சொல்ல வேண்டும். இதுதான் முறை. இதை நாம் கவனத்தில் வைத்துக் கொண்டால் நன்றாக இருக்கும். இது விஷயமாக மக்களிடையே பலவிதமான கருத்து இருப்பதால் ஆம்பூர் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் இதை பற்றி யோசனை செய்து ஒரு ஹிதாயத் நமக்கு அனுப்ப வேண்டும். அதை நாம் எல்லோரும் பின்பற்ற வேண்டியதாக இருக்கும். மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு வருகிறேன். ரிலீஜன், மதம் கேட்கும் போது இஸ்லாம் என்று சொல்ல வேண்டும். ஜாதி, கேஸ்ட் பற்றி கேட்கும் போது நம்முடைய கேஸ்ட் எதுவோ அது அதை சொல்ல வேண்டும். லப்பை என்றால் லப்பை என்று சொல்ல வேண்டும். அல்லது வேறு ஏதாவது கேஸ்டாக இருந்தால் அதை சொல்ல வேண்டும். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அதே சமயத்தில் இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் ஏதாவது இருந்தால் அதை தெரிவித்தால் நன்றாக இருக்கும் என்றும் கேட்டுக்கொள்ளுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.